செய்தி. ராமநாதபுரத்தில் குறைந்த மதிப்பெண் பெற்றதால் அரசு நகராட்சி பெண்கள் மேல்நிலை பள்ளியில் சீட் மறுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். குறைந்த மதிப்பெண் பெற்றால் சீட் கிடையாது என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 6ஆம் வகுப்பு முதல் தமது மகள் அதே பள்ளியில் பயின்று இடம் கிடைக்காதது தமது பிள்ளைகளை மேல் வகுப்பு படிக்க அனுமதிக்க வேண்டும் என கோரி பெற்றோர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். பள்ளி நிர்வாகத்திடம் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். பள்ளியில் மீண்டும் சேர்ப்பதாக விண்ணப்பம் அளிக்க கோரியதை அடுத்து சுமூக தீர்வானது எட்டப்பட்டிருக்கிறது. இது பற்றிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் குறைந்த மதிப்பெண் பெற்றதால் மாணவிக்கு சீட் மறுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகிய நிலையில் பெற்றோர்கள் ஆசிரியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 6ஆம் வகுப்பு முதல் தமது மகள் அதே பள்ளியில் பயின்றும் இடம் கிடையாது என கூறியதாக தாய் வேதனை தெரிவித்திருக்கிறார். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமது பிள்ளைகளை மேல் வகுப்பு படிக்க அனுமதிக்க வேண்டும் என கோரி பெற்றோர் வாக்குவாதம் செய்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் பாபு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கண்ணன் பாபு, தற்போதைய நிலை என்னவாக இருக்கிறது? அந்த மாணவிக்கு சீட் வழங்கப்பட்டிருக்கிறது, அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம். பள்ளி திறந்த முதல் நாளே இன்று பள்ளிகை பெற்றோர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மேல் வகுப்பு படிப்பதற்கு இடமில்லை என கூறியதால் பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து அங்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்த மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே நகராட்சி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இயங்கி வருகிறது. சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் இப்பள்ளியில் படித்து வருகின்றனர். இப்பள்ளியிலேயே 10ஆம் வகுப்பு வரை தமிழ், ஆங்கில வழி கல்விகள் உள்ளன. இந்நிலையில் 11, 12ஆம் வகுப்புக்கு தமிழ் வழி கல்வி மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 10ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளை 11ஆம் வகுப்பில் சேர்க்க இயலாது என பள்ளி நிர்வாகம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. கடைசி நேரத்தில் இன்று பள்ளி திறக்கும் நாளில் பெற்றோர்களிடம் இந்த செய்தியை கூறியதால் அதிர்ச்சி அடைந்து என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் புலம்பி வருகின்றனர். மேலும் அங்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்த மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் சிங் கலோன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து மாணவிகளின் பெற்றோர் கூறுகையில், 6ஆம் வகுப்பு வரை இதே பள்ளியில்தான் எங்கள் பிள்ளைகள் படித்தனர். தற்போது திடீரென 11, 12க்கு எங்கள் பள்ளியில் எங்கள் குழந்தைகளுக்கு பள்ளியில் இடமில்லை என கூறுகின்றனர். இந்த நேரத்தில் நாங்கள் எங்கு கொண்டு சேர்ப்பது என ஆட்சியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து ஆட்சியர் உரிய விசாரணை நடத்தி இதே பள்ளியில் சேர்க்க நடவடிக்கை எடுப்பதாகவும் இன்று மாலைக்குள் இது குறித்து தகவல் தெரிவிக்கப்படும் என தெரிவித்ததால் அங்கிருந்து தற்போது கலைந்து சென்றுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
இங்கே தான் படிச்சிச்சு. 1ல இருந்து 12 வரை இங்கே தான் படிக்க சேர்த்து வச்சிருக்கான். ஆனால் சேர்த்தாலும் 10வதுல மார்க் கம்மியாக எடுத்துச்சுன்னு இடம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. 300 மார்க் எடுத்துருக்கு.
சரி, அதனால 11th சேர்க்க மாட்டேன்றாங்களா?
அதனால சேர்க்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. போய் இது ஆண்ட்ரஸில் சேருங்க, டிடி விநாயகரில் சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ
இங்கிலீஷ் மீடியமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆ
அதனால தான் சேர்க்க சொல்கிறோம். ஏழைகளாக இருக்கிறதுனால கஷ்டமாக இருக்குது. 1ல இருந்து வள்ளல்பாரில் படிச்சிச்சு, 6த்துல இருந்து அங்கே படிச்சிச்சு முனிசிபாலிட்டி ஸ்கூலில்.
சரி சரி சரி.
இப்போ 11க்கு சீட்டு இல்லைன்னு சொல்கிறாங்க, இடம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க.
மார்க் கம்மியாக எடுத்திருக்கு மேக்ஸில், அதனால தரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆ, இப்போ அதனால என்ன பண்ண போறீங்க இப்போ பாப்பா?
பாப்பா வீட்டில் தான் வைக்க முடியும். என்னால் காசு கட்டி படிக்க வைக்க முடியாது.
ஆ
ஏன்னா நான் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமாக நீ வீட்டில் தான் வைக்க முடியும். இந்த ஸ்கூலில் சேர்த்தா படிக்க வைப்பேன், இல்லாட்டா வீட்டில் தான் வைக்க முடியும்.
ஆ.